அவன் பிறரை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அதனாலதான் நம்மள வெளிச்சம் ஆண்டவர் சொல்றார். வெளிச்சம் என்ன? அதுக்குள்ளேயும் வெளிச்சம் இருக்குது, நமக்கும் அது வெளிச்சம் இருக்குது. நீதிமான் அப்படித்தான். அவன் அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன். அப்ப ஃபர்ஸ்ட் அவன் மேன்மை உள்ளவன். அடுத்து அவனுடைய வழிகள் எல்லாம் ஆசீர்வாதமானது. ரெண்டாவது அவன் பிறரையும் ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்துகிறான். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்குள்ள வச்சிருக்கிறார். நம்ம மூலமா முதல்ல நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும், நம்ம மூலமா மற்றவங்க ஆசீர்வாதமா இருக்கணும். நம்ம மூலமா ஒருத்தன் கெட்டு போறான், என்னால ஒருத்தன் கெட்டு போய்கிட்டு இருக்கான்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை குறித்து என்னவா இருக்கணும்? கவனமா இருக்கணும். என்னால 4 பேருக்கு நன்மை தான் உண்டாகும், நம்மனால ஒரு நன்மை தான் உண்டாகும். நம்மனால ஒரு 4 பேருக்கு கெட்டது உண்டாகுது அப்படின்னா நம்ம நீதிமானுக்குரிய அந்தஸ்தை வேலை இழந்து கொண்டிருக்கிறோம், இல்ல அந்த சாபம் நம்ம மேல இருக்குன்னு அர்த்தம். இதுதான் நீதிமானுக்குரிய ஆசீர்வாதம். நானும் ஆசீர்வாதமா இருக்கணும், 4 பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். அல்லேலூயா.